Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சட்னி ரெசிபிங்க பார்க்க போகிறோங்க. இந்த சட்னி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான chutney recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் நூறு கிராம் அளவுக்கு வறுக்காத காஞ்ச வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இப்போ வேர்க்கடலை வறுபட்டதும் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கொத்த அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாங்க. புதினா ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா சேர்த்துக்குங்க, எல்லாம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது. ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கால் டீஸ்பூன் கல் உப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. சூடு ஆறினதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நல்லா நைஸாக கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னி ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லா பொருட்களும் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு சேருங்க. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை. இப்போ தாளிப்பு கழுவி சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய சட்னி ரெசிபிங்க. இந்த முறையில் நீங்கள் verkadalai chutney செய்து கொடுத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடைக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு சட்னி இருந்தால் போதுங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.